அப்படின்னு நமக்கு தெரியாம இருக்கிறது கூட நல்லது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதுக்கு என்ன காரணம்? அது நம்முடைய நன்மைக்காகத்தான். அப்பதான் நம்ம நிறைய வணக்க வழிபாடு செய்வோம். ஒரு குறிப்பிட்ட இரவுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இரவு மட்டும் வணங்குவோம், மற்ற நேரங்கள்லாம் மற்ற இரவுகள்லாம் சோம்பேறியெல்லாம் இருந்துருவோம், வணக்கம் செய்ய மாட்டோம். இப்போ ஒற்றைப்படையான இரவுகளில் உண்டுன்ற ஒண்ணு இருபத்தி ஒன்னுலயும் வணங்குறோம், இருபத்தி மூணுலயும் வணங்குறோம், இருபத்தி அஞ்சுலயும் வணங்குறோம், இருபத்தி ஏழுலயும் வணங்குறோம், இருபத்தி ஒன்பதுலயும் வணங்குறோம். அப்ப நம்முடைய வணக்க வழிபாடுகள் அதிகமாகி விடுகிறது. இப்படி ஒரு சஸ்பென்ஸ்ல இருக்கிறதுனால அல்லாஹு தஆலா சில விஷயங்கள்ல சொல்லிட்டு அதை சஸ்பென்ஸா வச்சிருக்கிறான். அதே போல கண்மநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட ஒரு சில விஷயங்களை தெளிவுபடுத்தாம மறைமுகமா வச்சிருக்கிறாங்க. இதுவெல்லாம் நம்முடைய நன்மைக்காகத்தான். உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டா அல்லாஹு தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், ஹாஃபிலு அலா ஸலவாத்தி வஸ்ஸலாத்தில் உஸ்தா, நீங்கள் தொழுகையை பேணி தொழுங்கள், குறிப்பாக நடுத்தொழுகையையும் நீங்கள் பேணி தொழுங்கள் அப்படிங்கிறான். தொழுகைன்னு வரும்பொழுது எல்லாமே அதுல அடங்கிருச்சுங்க. நடுத்தொழுகைக்கு மிகவும் சிறப்பு இருக்கிறதுங்கிற காட்டுறதுக்கு தான் அந்த நடுத்தொழுகையையும் நீங்கள் பேணி தொழ வேண்டும். சரி, நடுத்தொழுகை எது அப்படின்னு பார்த்தா இது பலவிதமான கருத்துக்கள் இருக்குதுங்க. இப்ப பகல்னு எடுத்துக்கிட்டா நடுத்தொழுகை என்ன? லொஹரு. பகல்ல நடுவுல வர்றது லொஹரு தான். இஷா இஷாவை எடுத்துக்கிட்டா அது இரவுல நடுத்தொழுகையா வந்துகிட்டு இருக்கு. சரி, இரவையும் பகலையும் இணைக்கிற நடுத்தொழுகை என்ன? சுபு தொழுகை. பகலையும் இரவையும் இணைக்கிற நடுத்தொழுகை என்ன? மக்ரிபு. ஏன்னா இந்த பகலுக்கும் இரவுக்கும் நடுவுல இருக்கிறது இந்த மக்ரிபு தான். இப்படி ஒவ்வொரு துறையாக பார்த்தாக்க ஒவ்வொரு தொழுகை அமைந்து விடுகிறது. நபீல் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கடமையானது அப்படிங்கிற அந்த வரிசையில பார்த்தா அசர் தொழுகை தான் நடுத்தொழுகை அமைகிறது. ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கடமையானது சுபுவுடைய நேரத்தில் இருந்துதான். இப்போ சுபஹு, லொஹர், அசர், மக்ரிப், இஷா, இதுல நடுத்தொழுகை அசர் தொழுகை. அப்ப நடுத்தொழுகை அப்படின்னு சொன்னா எந்த தொழுகைன்னு ஒரு முடிவாக சொல்ல முடியாத சூழ்நிலை இருக்கிறது தான் நமக்கு கயிறு. ஏன் இப்போ ஒரு ஆள் என்ன செய்வாரு, அப்ப நடுத்தொழுகை லொஹராவும் இருக்கலாம் தானே அப்படின்னு லொஹரையும் ஒழுங்கா தொழுதுருவாரு. நடுத்தொழுகை அசராவும் இருக்கலாம் தானே அப்படின்னு சொல்லி அசரையும் ஒழுங்கா தொழுவாரு. அப்ப மக்ரிபா கூட இருக்கலாமே நடுத்தொழுகை ஒரு வகையில பார்க்கும் பொழுது, அப்ப அதையும் தொழுதுருவாரு. அப்ப எல்லா தொழுகையையும் அவர் பேணி தொழுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இந்த தொழுகை அப்படின்னு குறிப்பிட்டு சொல்லாம இருக்கிறதுனால. இல்லைன்னு சொன்னா இந்த நடுத்தொழுகைங்கிறது இந்த தொழுகான்னு முடியாது போச்சுன்னு வச்சுக்கிறோங்களேன், அதை மட்டும் தொழுதுன்னு மற்ற தொழுகையை விட்டு போடுவாங்க. அப்ப இப்படி சஸ்பென்ஸா வைக்கிறதுல ஒரு ஹைர் இருக்கு. அதே போலதான் நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வெள்ளிக்கிழமையில ஒரு நேரம் இருக்குது, ஒரு குறிப்பிட்ட நேரம். அந்த நேரத்துல ஒரு மூமின் இறைவனிடம் கையேந்தி பிரார்த்தனை செய்தால், இறைவன்ட்ட ஏதாவது கேட்டால் அல்லாஹு தஆலா உடனடியாக அதை கொடுத்து விடுகிறான் அப்படின்னாங்க. அது எந்த நேரம்? அதிலும் பல கருத்துக்கள் உண்டு. எப்படி இமாம் வந்து மெம்பர் படியில குத்பா பிரசங்கம் செய்வார்ல, அந்த நேரத்தில் அவர் எந்த நேரம் உட்காருவாரோ அந்த மெம்பர் படியில அந்த நேரம் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் அதே போல அசருக்கு பிறகுதான் அந்த நேரம் துவா ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய நேரமாங்க. ஏன் அசருக்கு பிறகு அப்படின்னு சொன்னாக்கா, அல்லாஹு தாலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை வெள்ளிக்கிழமை தான் படைச்சான். அந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அல்லாஹு தாலா படைச்சது அசருக்கு பிறகுதான். அல்லாஹு தாலா தன்னுடைய ரூஹ ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை ஊதுனான்ல, உயிர் கொடுத்தான்ல, அது அசருக்கு பிறகுதான் நடந்தது வெள்ளிக்கிழமை. அதனால வெள்ளிக்கிழமை அசருக்கு பிறகுதான் அந்த துவா கபூல் செய்யப்படக்கூடிய நேரம் இருக்கிறது என்று என்ற கருத்தும் இருக்கிறது. சரி, இப்படி இருந்தாலும் கூட எந்த நேரம் என்று குறிப்பிட்டு சொல்ல முடியாம இருக்க காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, வெள்ளிக்கிழமையில இருக்கக்கூடிய ஒவ்வொரு நேரத்தையும் நாம் பிரார்த்தனைக்காக பயன்படுத்தும் அப்படிங்கறதுதான். ஒரு குறிப்பிட்ட நேரம் தெரிஞ்சு வச்சுக்கிறோங்க, அந்த நேரத்தில் மட்டும் துவா செய்வாங்க, மற்ற நேரத்தில் சும்மா இருந்துருவாங்க. ஆனா ஒரு குறிப்பிட்ட நேரம் இருக்கிறது ஒரு மறைமுகமா இருக்கிறதுனாலதான் எந்த அசருக்கு பிறகும் இருக்கலாம், காலையிலும் இருக்கலாம், ஜும்மா பிறகும் இருக்கலாம். அப்ப எல்லா நேரத்தையும் பிரார்த்தனையிலே செலவழிப்பதற்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுகிறது. அதனாலதான் அல்லாஹ் தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவங்கெல்லாம் இது போன்ற விஷயங்களை எல்லாம் மறைமுகமா வச்சிருக்கிறாங்க. அதே போல பாருங்க, ஒரு மனிதனுடைய மரணத்தை கூட அல்லாஹ் தஆலா மறைமுகமா தானே வச்சிருக்கிறான். யாருக்கா தெரியுமா நம்ம வந்து இந்த அன்னைக்கு தான் மோத்தா போவோம் அப்படின்ட்டு? அப்படி தெரியாம இருக்கிறது தான் நல்லது. தெரிஞ்சிட்டு வச்சுக்கிறோங்க, நிறைய பேர் வாழவே முடியாது நிம்மதியா. ஒரு ஆள் மூணு நாளைக்கு பிறகுதான் வஃபாத்தா போறான்னு வச்சுக்கிறோங்களேன், அது தெரிஞ்சு போச்சுன்னு வச்சுக்கிறோங்க, நிம்மதியா இருக்க முடியுமா? அந்த மூணு நாள் நிம்மதியா இருப்பாரா? சரி, இன்னும் ஒரு மூணு மாசத்துல ஒரு மோத்தா போயிருவான்னு வச்சுக்கிறோங்க, இந்த மூணு மாசம் ஒரு நிம்மதியா போமா? அப்ப அதனால இது தெரியாம இருக்கிறதா மனிதர்களுக்கு நல்லது. அதனாலதான் அல்லாஹ் தஆலா மூத்து விஷயத்தை கூட மறைவாகவே வைத்திருக்கிறான். அதே போல இந்த கத்ருடைய இரவை அல்லாஹு தாலா மறைமுகமாக இந்த உம்மத்துக்கு ஆக்கியது காரணம், இந்த உம்மத்தினர்கள் நிறைய வணக்க வழிபாடு செய்யட்டும், ஒரு இரவு மட்டும் வணங்கிட்டு சும்மா இருக்க வேணாம். இப்ப ஐந்து இரவுலையும் இவங்க வணங்குறாங்கல்ல, இவங்களுடைய வணக்க வழிபாடுகள் அதிகமாகட்டும் அப்படிங்கிற அடிப்படையில தான் அல்லாஹு தாலாவும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இந்த இரவை மறைமுகமாக அமைச்சு வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக.